அன்பு உறவுகளே, தீபாவளிக்கு குருமா குழம்பு செய்தேன். கனமழை, நிறைய வேலைங்க தொடர்ந்து இடையில உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் வீடியோவை உடனே அப்லோட் பண்ண முடியல நம்ம சேனலில். இன்றைக்கி குருமா குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இரநூறு கிராம் காஞ்ச பட்டாணி வாங்கிட்டு வந்து நாலஞ்சு தடவை சுத்தமாக கழுவிட்டு நல்ல பாத்திரத்தில் நாலு கிளாஸ் தண்ணி விட்டு தனியாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். காலையில் எழுந்த பிறகு அந்த பச்சை பட்டாணியை குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுட்டேன். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பட்டை, லவங்கம், சோம்பு, வாசனை பொருட்கள் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுதுகளையும் நல்லா வதக்கிட்டேன். காய்கறிகள் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு தோலை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதில் போட்டு வதக்கிட்டு திட்டமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். ஏற்கனவே வேக வச்சுருந்த குக்கரில் பச்சை பட்டாணி இந்த காய்கறிகள் வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து வேக வச்சுட்டேன். தேங்காயை ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து நல்லா அதை மைய மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதில் குருமாவில் நான் ஊற்றிட்டேன். இறக்கும்போது புளியை ஒரு ஒரு சொட்டு ஊற்றினா போதும், அந்த அளவுக்கு புளிப்பு இருந்தால் போதும் குழம்புல. இறக்கும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். கொஞ்சம் புதினாவும் போட்டுட்டேன். அன்பு உறவுகளே.